அந்த பூசாரி அடிச்சுட்டாரா அவரு வாண்டாரு.
எதுக்கு பூசாரி அடிச்சாராம்?
அதான் என்னன்னு கேக்குறேன், ஒருத்தர் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
இல்லை, நானும் கேட்டேன், ஒருத்தரும் எடுக்க மாட்டாங்க. அந்த பூசாரி வந்து அவர் தேவர் வம்சாவளிகள் தானே அவங்க.
இப்போ என்ன தர்ணாவை போராட்டத்துக்கு வந்து
தர்ணா போடுற லெவலுக்கு அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லைங்க. இவர் செஞ்சது தப்பு. இவர் எதுக்கு தர்ணா பண்ணுறாரு? அந்த இடத்துல எதுக்கு தர்ணா பண்ணுறாரு? நீங்கள் தர்ணா பண்ண சொல்லி யார் சொன்னா? உங்கள் கட்சிக்காரன் ஒரு பூசாரி நெஞ்சை பிடிச்சி தள்ளுறான். அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். sridharvandaiyar அவர்கள் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா இல்லாட்டி அதுக்கான பிரதிபலனை அந்த கட்சி அடையும், மூவேந்தர் முன்னேற்ற கழகம். ஏன்னா பொதுவாகவே தொடர்ச்சியாக அவங்க ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல. என்ன சொந்தக்காரன் கை நீட்டுறீங்க, இதே பார்ப்பன குடுமையாக இருந்தால் கை நீட்டுவீங்களா? பாப்பா பையில பார்ப்பன பையன் அங்கே காலையில் அர்ச்சனை பண்ணானே, நெய்வேத்தியம் பண்ணானே, பாலாபிஷேகம் பண்ணான், பல அபிஷேகங்கள் பண்ணாங்க, ஹோமம் வளர்த்தாங்க. இவருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. வந்து பசும்பொன் Muthuramalinga Thevar வந்து காவி உடைக்கான சொந்தக்காரர் இல்லை. நீங்கள் அடிப்படையை புரிஞ்சுக்கணும். எல்லாருமே காவி கட்டுறோம். அவர் வள்ளலாருடைய வாரிசுங்க. வள்ளலார் வந்து வெள்ளை நிற ஆடை. என்னைக்காவது Muthuramalinga Thevar வந்து காவியில் உடை போட்டு பார்த்துருக்கீங்களா?
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இன்னைக்கு Thevar Jayanthi விழா உலகம் அறிந்த விஷயந்தான். பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்களும் போய் மரியாதை செலுத்த வழக்கமாக இருக்கிறது. அவர் சுதந்திர போராட்ட தியாகி, சமூக நல்லிணக்கவாதி, இப்படி பல்வேறு அடிப்படையில் அவங்க போய் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் ஓட்டரசியலுக்காகவும் போகிறாங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இன்னைக்கு நடந்த சம்பவங்கிறது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக sridharvandaiyar போய் அந்த சம்மந்தப்பட்ட பூசாரியை போய் அடிச்சிருக்காரு. ஏன் அடித்தா என்னங்கிற விவரங்கள் தெரியலை. மட்டும்தான் தர்ணா வேற பண்ணுறாரு. முதல் கட்டம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இங்கே வந்து பல்லாயிரக்கணக்கான பாமரன் முத கொண்டு ஜனாதிபதி வரைக்கும், துணை ஜனாதிபதி வரைக்கும் வந்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய அக்டோபர் 30ன்றது ஒரு Thevar Jayanthi விழா. அதுக்கான முன்னெடுப்பு அவர் வாழ்ந்த வாழ்க்கை. அவர் வந்து கிட்டத்தட்ட இடதுசாரி சிந்தனையாளர், வள்ளலார் வழிவந்தவர். ஆனால் இன்றைக்கி அவரை எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, இந்த ஆர்எஸ்எஸோட தலைவர் மாதிரியும் சித்தாந்த நாங்கள் கும்பிடுறது எல்லாருமே அவரை வந்து தெய்வமாக தான் வழிபடுறோம்.
ஆமா.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாங்கள் வள்ளலாருடைய வழிபாட்டு முறையில் தான் பண்ணுறோம். இப்பயுமே மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் sridharvandaiyar அவர்கள் நடந்துக்கிட்டது முழுக்க முழுக்க தவறுன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
அந்த இடத்துல கோயிலில் போய் கை நீட்ட விடாது.
ம்.
என்னதான் உங்களுக்கான உரிமை இருந்தாலும் நீங்கள் ஒரு 35 ஆண்டு காலமாக 40 ஆண்டு காலமாக அந்த இடத்துக்கு வரீங்க.
ம்.
இன்னைக்கு 63வது வீர வணக்க நாள் அவருக்கு.
ம்.
அதே நேரத்தில் அவர் பிறந்த நாளும் இதே தான். அதனால தான் இதை குரு பூஜையாக கொண்டாடுறாங்க. எந்த தலைவருக்கும் இந்த மாதிரி ஒரு நாட்கள் அமைஞ்சதில்லை.
ம்.
ஆனால் இந்த ஒட்டுமொத்த சமூக மக்கள் கடந்து அந்த இடத்துக்கு பசும்பொன் Muthuramalinga Thevar ஆலயத்துக்கு அனைத்து சமூக மக்களும் வந்திருக்காங்க, அனைத்து அரசியல்வாதிகளும் வந்திருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு துணை ஜனாதிபதியிலேருந்து நம்ம நிர்மலா சீதாராமன் அவங்க முதற்கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
இதே இது அண்ணன் காலையில் அர்ச்சனை பண்ணாங்கல்ல பூசாரி, அவங்க உள்ளே இருக்கையில் யாரையுமே விடலையே சூத்திரர்கள்லாம்.
ஆமா ஆமா. ம். ஓ.
ஏன் அவங்கள போய் கை நீட்டுவார் அவர்?
ம்.
கேட்குறேன், இவன் நம்ம சொந்தக்காரனால கை நீட்டிட்டீங்க, அப்படி என்ன பண்ணாங்க அவங்க?
ஆ. ம்.
ஏன்னா உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
ம். ம். அதான் அதான்.
ஐயாவை கும்பிட்றீங்களா? எப்பா தள்ளிக்கங்க.
ம்.
கை நீட்டுறதுக்கு என்ன சொந்தக்காரன் கை நீட்டிட்டீங்க? இதே பார்ப்பன குடுமையாக இருந்தால் கை நீட்டுவீங்களா? பாப்பா பையில பார்ப்பன பையன் அங்கே காலையில் அர்ச்சனை பண்ணானே, நெய்வேத்தியம் பண்ணானே, பாலாபிஷேகம் பண்ணா, பல அபிஷேகங்களும் பண்ணாங்க, ஹோமம் வளர்த்தாங்க.
ம். ம். ம்.
இவருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் நம்மை போடுறவர்களை எதிர்த்தாலும் அங்கே கேட்கறதுக்கான ஆட்கள் இல்லை.
ம். ம்.
அவங்க முழுசாக அவரை வந்து வேற மாதிரி சித்தரிக்கிறாங்க.
ம்.
தன்னுடைய நோக்கத்துக்காக RSS BJP போய் சித்தரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் எதில் கூட்டணியில் இருக்கீங்க?
ம்.
திராவிட சித்தாந்தத்தில் கூட்டணி இருக்கீங்க. OBC சமூகத்தை தூக்கி பிடிக்க இதில் நீங்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். நீங்கள் போய் ஒரு தன்னுடைய சொந்த சமூகத்தை கை நீட்டலாமா? என்னதான் கோபம் இருந்தாலும் அது கோயிலாக எல்லாரும் வணங்கப்படக்கூடிய இடம்.
ம். ம். ம்.
நீங்களும் அவங்கள தான் ஒரு 40-50 வருஷமாக உங்கள் தகப்பனார் காலத்துலேருந்து வணங்கிக்கிட்டு வரீங்க. உங்கள் அண்ணன் காலத்துலேருந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம்னு ஒரு அமைப்பை நிறுவி இப்போ கூட மருதுபாண்டியர் குரு பூஜையில் நீங்களும் சேதுராமன் ஐயாவும் சந்திச்சுக்கிட்டீங்க. 25-30 ஆண்டு காலம் கழித்து சந்திக்கையில் பெரிய வரவேற்பு இருந்துச்சு அந்த இடத்துல. ஆனால் இன்னைக்கு நீங்கள் நடந்துக்கிட்ட முறை எல்லாருடைய மனசையும் சுளுக்கி வச்சிருச்சு.
ம். அதை தாண்டி ஏன் தர்ணா பண்றான்னு கேட்கல.
இல்லை, இன்னொன்று அவருடைய இன்னைக்கு சூழல் என்னன்னு தெரியல. அப்படி நடந்துக்கிறக்கூடிய ஆள் இல்லை. யாரோ ஒரு தூண்டுதலின் பேரில் கூட இருந்த அல்லக்கைகள் பேரில் தான் அவர் நடந்திருக்கணும்.
ம்.
ஏன்னா ரொம்ப எளிமையானவராக தான் எல்லாரும் அறியப்பட்டவர்.
ம்.
நம்மளும் பழகி பார்த்துருக்கோம்.
ம்.
ரொம்ப இணக்கமான ஆள். இன்னைக்கு இன்னும் என்ன குணத்தில் என்ன செயல்பாட்டில் இப்படி நடந்துக்கிட்டான்றது இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கதும் கூட, வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம். ம்.
இன்னொன்று, தேவர் ஆலயத்தில் இப்படி நடந்துக்கிட்டவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க, வருத்தத்துக்குரிய செயல்களை அனுபவிச்சிருக்காங்க.
ம்.
இது என்ன சூழலில் நடந்துச்சுல்ல, இதை தேவர் சமூகத்தை சார்ந்த நானுன்ற ஒருத்த அதில் ஒருத்தன்றதுனால ரொம்ப வருத்தத்தோடு அண்ணனை கண்டிக்கிறேன்.
ம்.
சரி, இப்போ என்ன தர்ணாவை போராட்டத்துக்கு வந்து
தர்ணா போடுற லெவலுக்கு அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லைங்க. இவர் செஞ்சது தப்பு.
ம்.
இவர் எதுக்கு தர்ணா பண்ணுறாரு? அந்த இடத்துல எதுக்கு தர்ணா பண்ணுறாரு?
ம்.
நீங்கள் தர்ணா பண்ண சொல்லி யார் சொன்னால்? உங்கள் கட்சிக்காரர் ஒரு பூசாரி நெஞ்சை பிடிச்சி தள்ளுறான். அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம்.
ம்.
ஏங்க, அவன் நம்ம சொந்த மறவர் சமூகத்தை சார்ந்தவங்க.
ம். ம்.
அங்கே ஒன்றும் பூசாரின்னா யார் வேற ஆளுகளாக இருக்காங்க? இப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக வழக்கு நடந்து இப்போ தான் அந்த குடும்பம் மீட்டு எடுத்திருக்கு. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய அந்த ஆலயத்தை 50 ஆண்டு காலமாக, ஒரு ஆண்டு ஈராண்டு இல்லைங்க, வழக்கு தொடர்ச்சியாக நடந்து அவங்க குடும்பத்தாள்களில் 2 பிரிவாக இருந்தவங்க ஒருத்தவங்க மீட்டு எடுத்திருக்காங்க.
இப்போ வந்து ஆமா. ம்.
எங்களுக்கு தான் உரிமை இருக்குன்னு. இப்போ அவங்களுக்கு உரிமை இருக்க விட்டு நமக்கு எப்படி உரிமையாக இருக்கும்?
ம். ம்.
வருஷத்தில் 3 நாள் 2 நாள் போய் சாமி கும்பிட்ற ஆளுகளுக்கு தேவரை சொல்லி எல்லாரும் அரசியல் பண்ணுறோம், அதுவே தவறு.
ம்.
வந்து பசும்பொன் Muthuramalinga Thevar வந்து காவி உடைக்கான சொந்தக்காரர் இல்லை. நீங்கள் அடிப்படையை புரிஞ்சுக்கணும். எல்லாருமே காவி கட்டுறோம். அவர் வள்ளலாருடைய வாரிசுங்க. வள்ளலார் வந்து வெள்ளை நிற ஆடை. என்னைக்காவது Muthuramalinga Thevar வந்து காவியில் உடை போட்டு பார்த்துருக்கீங்களா? அவர் பிறந்தது ஜமீன் சமூகங்க.
இல்ல, இல்ல. ம்.
இன்னும் நம்ம ஆளுங்க அந்த புரிதலே இல்லாமல் அவர் ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள அடைக்கிறதே நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து சமூகம் இங்கே காளவாசல்ல ஒரு பிளக்ஸ் பேனர் வச்சுட்டான்.
ம்.
ஏங்க காவல்துறைக்கு என்னங்க வன்மம்? இங்கே ஒரு சமூக நல்லெண்ணத்துக்காக அவர் பகுதியை சார்ந்த உறவுகள் அனைவரும் சேர்ந்து காளவாசல் பகுதியில் பிளக்ஸு முத்துராமலிங்கத்தேவருடைய குருபூஜை விழா, வீர வணக்க நாள் ரெண்டுக்கும் சேர்த்து தேசிய தலைவர்கள் 2 பேரை, சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய படத்தையும் நம்ம முத்துராமலிங்கத்தேவருடைய ஐயாவுடைய படத்தையும் பொதுமக்கள் சார்பாக தான் வச்சுருக்காங்க.
ஆமா, பிளக்ஸஸ் ஒரு பிரச்சனையா இருக்கு. ஆமா.
குறிப்பிட்ட ஒரு சாதியோ ஒரு கட்சியோ ஒரு மதமோ வைக்கலை. ஏன்னா அவரை வந்து போற்றுதல்குரியவர். 2 பேரும் தேசிய தலைவர். அந்த பச்சை சகோதரர் காவல்துறை அச்சுறுத்தி இருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் RSS சிந்தனை உள்ள ஆட்கள் சாதியை பிரிக்கணும், ஒன்று சேர்ந்துடக்கூடாது தமிழர்கள். Muthuramalinga Thevar என்னைக்கியா சாதியா பேசியிருக்காரு? அவர் ஒரு வலதுசாரியே கிடையாது, இடதுசாரி சிந்தனையாளர்.
ம்.
ஆரம்ப காலங்கள்லேருந்து அவருடைய வயது தெளிவு பருவ காலங்கள்லேயே விவசாயத்திலிருந்து போராளி தொழிலாளர் தோழர்களுக்கு தான், புரியுதுங்களா? அவருடைய வாழ்க்கை வரலாறை தயவு பண்ணி படிங்க.
ம்.
இன்னைக்கு இருக்க முக்குலத்தோர் தலைவர்களாகட்டும் மற்ற கட்சி தலைவர்களாகட்டும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தோழராக பாருங்கள், ஒட்டுமொத்த சமூகத்தின் அடையாளமாக பாருங்கள், ஒரு சாதிய தலைமையாக பார்க்காதீங்கன்றது எங்களுடைய வேண்டுகோள். ஆனால் இன்னைக்கு பசும்பொன் Muthuramalinga Thevar ஆலயத்தில் நடந்த இந்த கைகலப்பு மிகவும் கண்டிக்கத்தக்கது.
ம்.
Sridhar Vandayar அவர்கள் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா இல்லாட்டி அதுக்கான பிரதிபலனை அந்த கட்சி அடையும் மூவேந்தர் முன்னேற்ற கழகம். ஏன்னா பொதுவாகவே தொடர்ச்சியாக அவங்க ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியலை. ஏன்னா அவங்களுக்கான ஒரு அடையாளம் இருக்குது.
ம்.
மற்ற கட்சிகளை உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி அவங்களுடைய செயல்பாடுகளை பாருங்கள்.
ம்.
நீங்கள் அந்த சமூக மக்களுக்கு எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கலாம். ஒரு ஆலயத்தில் போய் சண்டை போட்டால் என்ன அர்த்தமாக நினைப்பாங்க?
ம். ம்.
ஏன் சார் நீங்கள் கோடி கணக்கில் நன்மை செஞ்சுருக்கீங்கன்னே வைங்க, இத்தனை ஆண்டுகளாக என்ன நன்மை செஞ்சீங்க, இந்த ஒரு நிமிஷத்தில் அழிஞ்சு வச்சா அவங்க புகழ்.
ம்.
என்ன சார் பண்றீங்க அங்கே போய் கோயிலுக்குள்ள என்ன செய்றீங்க? அதை விட எத்தனையோ கோடி பேர் வந்திருக்காங்க, அவங்க எல்லாமே அந்த அட்டூழியம் பண்ணாங்க.
ஒருவேளை பூசாரிகள் எதுவும் தவறு செஞ்சிருக்காங்களா? என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே.
சார் பூசாரி என்ன செஞ்ச
ஏன்னா காலைல சிஎம் வந்திருக்காங்க, துணை ஜனாதிபதி வந்திருக்காங்க, எல்லாம் வந்து வந்து அமைதியாக போயிட்டு இருக்காங்க. வைகோட பிரச்சனை தான் போனார். இப்படி எல்லா தலைவரும் போகும்போது இவர் மட்டும் போகும்போது என்ன பிரச்சனை? இல்லை பூசாரிகள் பக்கம் எதுவும் தவறு இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, பூசாரி மக்கள் தவறு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒரு தவறு இருந்தால் என்னதான் அதை பேசி தீர்த்துக்கிற வேண்டியதானே. இவர் ஒரு கட்சி தலைவர், மக்கள் லீடருங்க.
இல்லை அங்கே பூசாரி யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்றாருல, அது என்ன உண்மை?
இல்லை, அந்த லெவலுக்கு இவருக்கு அதிகாரம் கிடையாது.
ம்
நீங்கள் அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு அங்கே அதிகாரம் கிடையாது. அவங்க தான் அந்த கோயிலை நிர்வகிக்கிறாங்க. இதே இது பார்ப்பன கோயிலில் போய் இந்த வார்த்தையை அவர் சொல்லுவாரா? இவர் வாழக்கூடிய சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் இவருக்கு ஒரு சின்ன இலுங்கு மரியாதை குறைச்சல் நடக்குது, நீங்கள் எல்லாம் வெளியே போங்கடான்னு சொல்ல முடியுமா?
ம்
இவர் கை நீட்டி அடிக்க முடியுமா பார்ப்பன பயல்களை? பாப்பாங்களா அடிக்க விட்டுட்டு வேடிக்கை வைப்பாங்களா? அன்னைக்கு ஒரு பொம்பளையவே நெஞ்ச பிடிச்சி தள்ளி விட்டாங்க சிதம்பரம் நடராஜர் கோயிலில், இவர் வாழக்கூடிய சொந்த பகுதியில்.
ம் ம்
இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்ன்றது அனைவருக்குமான பொதுவானது. நீங்களும் அவரை நேசிக்கக்கூடிய அவர் வம்சாவளி வந்த ஒருத்தர் தான்.
ம்
வணங்கத்தான் அதிகாரம் இருக்கு, கை நீட்டுறதுக்கு அதிகாரம் கிடையாது. புரியுதுங்களா?
ம்
அந்த மக்கள் அந்த ரத்த சொந்தம் அவங்கெல்லாம்.
ம் ம் பூசாரிகள் போகிறாங்க.
ராமலிங்க ஆமாம், பூசாரியா இருக்கக்கூடிய அனைவருமே எந்த ஒரு இதை சேர்ந்தவங்களும் கிடையாது.
ம்
அவங்க ரத்த சொந்தம் Muthuramalinga Thevar வகைரா.
ஓ ஓ
ஆமாம், இங்கே போகிற எல்லாருமே அவரை வணங்கத்தான் போகிறோம், அதிகாரம் பண்ண போகல அந்த இடத்துக்கு.
ம்
ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தன்னுடைய ஓட்டு வங்கிக்காக, தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்காக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வண்டிகளில் போகிறாங்க. ஆனால் இந்த குரு பூஜை விழாவை முதல் முதல்ல எடுத்தது அவர் இறந்ததுக்கப்புறம், ஐயா Muthuramalinga Thevar இறந்ததுக்கப்புறம் நான் முன்னாள் பார்வர்ட் பிளாக்கார் என்ற உரிமையில் சொல்கிறேன்,
ம்
அனைத்து உரிமைகளும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அவங்க தான் 28, 29 இது வந்து இன்னைக்கு அரசு விழா.
ம் ஆமாம், அரசு விளம்பரம்.
21, ஆமாம், 29ஆம் தேதியே அவங்களுடைய குரு பூஜை வீர வணக்கத்தை செலுத்திட்டு எல்லாரும் நகரத்துக்கு வந்துடுவாங்க.
ம்
மற்ற மக்கள் சந்திக்கணும், கட்சிக்காரன் சந்திக்கணும். அந்த வழிமுறைப்படுத்தினதான் 30 அக்டோபர் 30.
ஓ
ஆமாம், அதைத்தான் தொடர்ந்து செஞ்சுக்காங்க. இன்னைக்கு போய் இவர் திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை செஞ்சுட்டு தர்ணா பண்ணிக்கிட்டு இவங்க கட்சிக்காரங்களை கூட்டி போய் இவங்களை எல்லாரும் யார் சோறு போட சொன்னாரா முத்துராமலிங்க தேவர்? ஆளுக்காள் ஒரு கொட்டையை போகிறான். என்ன முத்தம் தேவமாறு பூரா அங்கே வாரம் பூரா பிச்சைக்காரனா?
இல்லை, அதுதான் அன்னதானங்கிறது ஒரு கோயில் நடக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை அன்னதானம் போட சொன்னாரா தேவர்?
இது அன்னதானம் போகிற இயல்பு தானாங்க.
எதுன்னு சொன்னாரா? எத்தனை பேத்துக்கு போடுவீங்க சார்? அன்னதானம் போடுறீங்க சார், எவ்வளோ கீழே சீரழியுது.
ம் ஓ
நீங்கள் எதை வச்சு அதிகாரம் பண்ணுறீங்க? நான் ஒரு கொட்டையை போட்டிருக்கேன், அங்கே போகிற தலைவர் இதை சேதுராமன் ஆரம்பிச்சு விட்டார். ஏற்கனவே சேதுராமன் வந்து ரத யாத்திரை பண்ணார், அதிலெல்லாம் நாங்கள் பங்கெடுத்திருக்கோம். தமிழ்நாடு பூரா Muthuramalinga Thevar சிலையை வச்சு ரத யாத்திரை. அப்பயே ஒரு கலவரம் கூட வரல, ஒரு பிரச்சனை வரல.
ம்
முத்துராமலிங்க தேவருக்கு எல்லா மாவட்டத்துக்கும் அந்த சிலை போச்சு. அந்த சிலைக்கான செய்கிறதுக்கு எல்லா மாவட்டத்துலேருந்து பொருள் கலெக்ட் பண்ணாங்க. அப்போல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க சார்.
ம் ம்
அன்னைக்கு காளையார் கோயிலில் மாமன்னர் மருதுபாண்டியருடைய வீர வணக்க நாளில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சந்திச்சது உலகமே பாராட்டி மகிழ்ஞ்சிச்சு. இவங்களுடைய புகைப்படம் வெளியே வந்து இன்னைக்கு நடந்த செயலை எப்படி மகிழ்விப்பாங்க?
ம்
வாண்டையார் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாரு? எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்பாங்கல்ல, என்ன காரணம், யார் என்ன சொன்னா, இப்படி நடக்கிறதுக்கு அவருக்கு என்ன சூழல் அங்கே நடந்துச்சு?
ம் ம்
அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆதீனம் மதுரை காமாட்சிபுரம் ஆதீனம் பூசாரிகள் செய்யும் அட்டுழின்னு ஒரு தம்பி பதிவு போடுறாரு.
ம்.
காமாட்சிபுரம் ஆதீனம் அந்த இடத்த விட்டு வெளியே வந்து 10-12 ஆண்டுகள் ஆச்சு.
ம்.
ஏன்னா இந்த அம்மா மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தங்க கவசம் கொடுத்ததுக்கு அப்புறம் காமாட்சிபுரம் ஆதீனம் அங்கே இல்லை.
ஓ! சரி, சரி.
ஆமாம், அவருடைய ஏற்பாட்டில் தான் அந்த அம்மாவே தங்க கவசம் கொடுத்தாங்க.
ஓ!
அது உலகம் அறிந்த உண்மை.
சரி.
அவர் வாண்டையார் அவர்களுக்கும் தெரியும், ஸ்ரீதர் வாண்டையாருக்கும் தெரியும்.
ம், ம். சரி.
புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுத்தாலும் இன்னைக்கு ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க? இது வேதனைக்குரிய சம்பவம் தானே.
ம்.
அங்கே இருக்க மக்களுடைய முகம் சுளிக்க விடாதா?
ம்.
ஏன் அவர் தேவருடைய சொந்தக்காரங்க தானே, அவங்கள இவர் எப்படி வெளியே போக சொல்ல முடியும்?
ம். ம், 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 ம்.
என்ன சார்,
இல்ல அது ஏன் என்னன்னு ஒண்ணும் ஒண்ணும் புரியல.
ஒருத்தருமே பதில் சொல்ல சார். இன்ன வரைக்கும் நாங்களும் கேட்டு தெரிஞ்சிட்டோம். ஒருத்தர் என்ன நடந்துச்சுன்னு தெரில, என்ன நடந்துச்சு தெரியல.
ம்.
பசுமனுக்கு ஃபோன் போட்டு கேட்டோம், ஒருத்தரும் பதில் சொல்ல மாட்டாங்க.
ம். சரி.
ஒரு தம்பி பதிவு போட்டார், அவங்க கட்சிக்காரர்கிட்டே கேட்போம்,
ம். அப்படி கேளுங்க.
அந்த பூசாரி அடிச்சுட்டாரா அவரு வாண்டாரு?
எதுக்கு பூசாரி அடிச்சாராம்?
அதான் என்னன்னு கேக்குற, ஒருத்தர் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
இல்லை, நானும் கேட்டேன், ஒருத்தரும் எடுக்க மாட்டாங்க. அந்த பூசாரி வந்து அவர் தேவர் வம்சாவளிகள் தானே அவங்க.
அது தெரியுமா உங்களுக்கு தெளிவா?
அப்புறம் எதுக்கு இருந்தாலும் அடிச்சாரு?
தேவையில்லாம அடிச்சு அதுக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. இதுல வேற தர்ணா வேற பண்ணியிருக்காப்புல, அதான் வருத்தமா இருக்கு.
என்ன காரணம்னு தெரியுதான்னு கேளுங்க.
ஏப்பா தேவையில்லாத வேலை வருஷம் பூரா மணிக்கு இருக்கிறாப்பா.
தேவையில்லாத வேலையை பண்றாரு.
இப்ப நான் உள்ள ஒரு ஆள்கிட்ட கேட்ட எவனும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல.
இல்ல, செந்தில் ஒரு மாதிரி தவறா பதிவு போட்டிருந்தாப்புல, அதான் கேட்டேன். அவங்க இளைஞரணி,
என்ன போட்டிருக்காங்க
அதை நம்ம குரூப்ல பாருங்க.
இந்த பொருத்தா?
இப்ப எது என்ன சொல்ல வர்றீங்க?
இல்லை, இது மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி. இது நடந்த தவறுக்கு sridharvandaiyar அவர்களும் அந்த பொது மன்னிப்பு கேட்டுத்தான் ஆகணும். ஏன்னா அந்த பூசாரிகள்ட்டையும் சரி, தெய்வமாக வீட்டிருக்கக்கூடிய நம்மெல்லாம் வணங்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களும் தென் மாவட்டம்ல உலகம் முழுதும் வாழக்கூடிய இடதுசாரி சிந்தனையாளர்களும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சுதந்திர போராட்ட வேங்கைகளாக இருந்த அனைவரையுமே இவரை புறந்தள்ளின மாதிரி தான் அந்த இடத்துல நடந்தது.
என்ன சொல்றீங்க? ம். ம். ம்.
ஏன்னா அவருடைய சுதந்திர போராட்ட தியாகி, இந்த மண்ணை மக்களையும் அனைத்து சமூக மக்களையும் விரும்பிய தோழர் அவர்.
ம், ம். ம், ம், ம்.
பல போராட்டங்களில் கடந்திருக்கார். இந்திய சுதந்திரத்திற்காக கடுமையாக போராடியவர். நம்ம வாழும் கடவுளாக முக்குலத்தோர் சமூகம் மட்டுமல்ல, அது அந்த பிம்பத்தை வந்து ஒரு வடிவமைக்கிறாங்களே தவிர, Muthuramalinga Thevar வந்து இந்த மண்ணில் வாழ்ந்த ஒரு மா மனிதர்.
ம். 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 ம்.
அவரை நம்ம தெய்வமாக வணங்குறோம்.
ம், ம்.
அந்த தெய்வமாக வணங்கக்கூடிய ஆலயத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது மிகவும் மனது வருத்தத்துக்குரிய செயல். இது கண்டிக்கத்தக்க செயல். நான் தேவர் சமூகமாக தான் கண்டிக்கிறேன்.
ம்.
ஏன்னா என்னுடைய சொந்த சமூகத்தை நான் கண்டிக்காமல் வேற யாரும் கண்டிக்க முடியாது.
ம், ம்.
பொதுமக்கள் கண்டிக்கிற லெவலுக்கு நடந்துக்கிற கூடாது. ஒரு கட்சியுடைய தலைவர் அவர், கட்சிக்குன்னு வரையில அவர் பொது தலைவர் ஆயிடுறார்.
ம், ம். புரியுது.
அப்போ அந்த இடத்துல நடக்கக்கூடாது. இதே ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலில் இப்படி நடக்க முடியுமா? இல்லை சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நடக்க முடியுமா? ஒன்றும் இல்லைங்க, சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் ஐயர் இருக்க இடத்துல நடக்க முடியுமா? நம்ம இடைநிலை பூசாரிகள் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கை நீட்டிட்டீங்க.
ம்.
குடும்பி வச்சு ஐயன்ட்ட நீங்கள் நடந்துக்குருவீங்களா? நான் கேட்குற கேள்வி.
ம்.
அவன்கிட்ட போனால் இப்படி வாங்குறீங்க எல்லாரும்.
ம், ம்.
என்னங்க அங்கே சனாதனம் ஓங்கி இருக்குல்ல, இங்கே நமக்கு சம நிகராக இருக்கவன அவன் என்ன தப்பு பண்ணியிருக்க போகிறான், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னேன்னு இருப்பான்.
ம், ம், ம்.
என்னன்றது இது வரைக்கும் விளங்கலாம். நம்மளும் 10-20 பேருக்கு அங்கே தளத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம்.
ஃபோன் பண்ணி கேட்டீங்க. சரி.
ஒருத்தரும் நம்ம ஃபார்வர்ட் பிளாக் அழகுமலையிலேருந்து கள்ளர் நாட்டு தியாகுல இருந்து தம்பி செந்தில் முதற்கொண்டு அவங்க கட்சி யூஎஸ்ஏ செந்திலுக்கு அவர் இளைஞரணியாக இருக்கார், அவர்கிட்டையும் கேட்டு கூட இது விளக்கம் தெரிஞ்சுக்கிறோம், தவறு யார் மேலே இருக்குன்னு.
ம், ம். ம், ம்.
ஆனால் இருந்தாலும் ஒரு தலைவர் இப்படி நடந்துக்கிற கூடாது, இது கண்டிக்கத்தக்க செயல். இவர் வந்து மக்கள் தலைவர் ஆயிட்டார்.
ம்.
மூவேந்தர் முன்னேற்ற கழகம்னு 40 ஆண்டுகளாக கட்சி நடத்தக்கூடிய ஒரு பொது தலைவன். அவர் சின்ன விஷயத்துக்கு இப்படி கோவப்படலாமா?
ம்.
இந்த இங்கே ஒரு பிளக்ஸுக்கு ஒரு போலீஸ்காரன் போய் கோவப்பட்டாங்க பாருங்க, அந்த லெவலுக்கு ஆயிருது.
ம், ம்.
ஏன் அம்பேத்கர் படத்தை போட்டான்னா அது வரவேற்கத்தக்கது தானே. ஏன் விடுதலை சிறுத்தைகளை மாலின மருதுபாண்டியர் குரு பூஜைக்கும் தேவர் குரு பூஜைக்கும் போக விட மாட்டாங்க, வீட்டு காவலில் வைக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் கண்டிக்கத்தக்க செயல். இதெல்லாம் நம்ம வந்து சமூக ஆர்வலராகவும் சரி, இந்த சமூகத்து மேலே அக்கறை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் அதை கண்டிக்கிறத கண்டிக்கணும், வரவேற்கிறத வரவேற்கணும். ஏன்னா பசும்பொன் தேவருடைய அவருடைய செயல் திட்டங்களை உள்வாங்கினவங்க நம்ம சாதியவாதிகள் கிடையாது.
ம்.
அந்த சமூகத்தில் பிறந்தாலும் Muthuramalinga Thevar என்ன வழி நடத்தினாரோ அதை வரவேற்கிறோம்.
ஓகே.
பொது மேடைகளில் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அவருடைய கொள்கைகளை தான் கொண்டு போய் சேர்க்கணும். மாலை போட்டோன்னே பாலாபிஷேகம் பண்ணோன்னே தேவருடைய அருள் கிடைக்கும், அவருடைய செயல்பாடு மக்கள்கிட்ட போய் சேருமா?
ம்.
நம்ம அவருடைய செயல்பாடுகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடியவங்க, அதைத்தான் நம்ம விரும்புகிறோம், அதை வரவேற்கிறோம். இந்த மாதிரி அநாகரிக செயல் நடக்கக்கூடாது தேவர் ஆலயத்தில் கண்டிக்கிறோம் உரிமையோட.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.